இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இது இந்த சனிக்கிழமையிலே அன்னையினுடைய இந்த திருத்தலத்திலே நாம் ஒன்று கூடி ஜெபிக்க வந்துள்ளோம். இந்த நாளில் இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன? இந்த உலகிலுள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கிற அந்த உன்னதமான இறைவனுடைய கருவிகளாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணி என்ன என்று நாம் சிந்திக்கிற வேளையிலே கடந்த நாட்களில் இறை வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு அந்த கிரேக்க பெண்ணின் உடல் நலத்தை குணப்படுத்துகிறார். குறிப்பாக தீய சக்திகளிடமிருந்து விடுவித்து அந்த பிள்ளைக்கு நல்ல உடல் நலத்தை கொடுக்கிறார். அதே போல திக்குவாயினும் காது கேளாதவருமாக இருந்து அவருடைய நோயை எல்லாம் குணப்படுத்தி புற இனத்து மக்கள் வாழ்கிற அந்த பகுதிக்கு ஆண்டவர் வருகிற போது இந்த செய்தி எல்லாம் காட்டு தீயாக பரவுகிறது. ஏராளமான மக்கள் அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறார்கள். ஏறக்குறைய 3 நாட்கள் இந்த மக்கள் இயேசுவோடே இருக்கிறார்கள் என்று இறை வார்த்தை நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த மக்களை பசியாக அனுப்பிவிட விரும்பாத ஆண்டவர் அவர்களுக்கு ஆன்மீக உணவை கொடுத்து அதே வேளையிலே உடல் சார்ந்த அந்த உணவையும் கொடுத்து அவர்களை திடப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் மீது பரிவு கொள்ளக்கூடிய ஒரு இறைவனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கேற்ற கால சூழல் அங்கு அமையாத ஒரு சூழ்நிலையிலே சீடர்கள் எல்லாரும் கட்டாயப்படுத்துகிறார்கள் அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று. ஆனால் அங்கிருக்கக்கூடிய அந்த எளிமையான பொருளாக இருந்தாலும் சரி அல்லது குறை உள்ளதாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று ஆண்டவர் படிப்பினை கொடுக்கிற பொழுது அங்கே கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அப்பமும் ஒரு சில மீன்களும், எண்ணிக்கை கூட இந்த நற்செய்தி மார்க் நற்செய்தியாளர் தெளிவாக கொடுக்கவில்லை. எனவே ஏதோ சிறு அளவில் இருப்பதை அங்கே இறைவன் முன்னால் கொண்டு வருகிற பொழுது அது பெருமடங்காக பலுக பருக செய்து எல்லாருக்கும் உணவளிக்கிற ஒரு இறைவனாக இருக்கிறார். அதிலும் மற்றொரு ஆழமான கருத்து, அங்கே அவர்கள் பரிமாறும்படி தம் சீடரிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறுமீன்களும் சிலவும் அவரிடம் இருந்தன, அவற்றின் மீதும் அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். இயேசு நேரடியாக சென்று அந்த மக்களுக்கு எல்லாவற்றையும் செய்யவில்லை. தன்னுடைய சீடர்கள் யார் இங்கு ஒன்றுமே இல்லை என்று புலம்பினார்களோ அவர்களையே ஒரு கருவியாக பயன்படுத்தி எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் மற்றவர்கள் மீது பரிவு கொள்ள வேண்டும், அவருடைய தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அழகான ஒரு படிப்பினையை நமக்கு கொடுக்கிறார். அந்த சீடருடைய நிலையில்தான் நீங்களும் நானும் இன்றைக்கு இருக்கிறோம். நற்செய்தியாளர் நமக்கு சொல்லுகிற செய்தி, இந்த உலகில் உள்ள எல்லா பொருட்களும் அந்த தேவனையே உற்று நோக்குகின்றன என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார். அப்படி உற்று நோக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் உணவளிக்குகிறவர் இறைவன். அப்ப நீங்களும் நானும் யார் என்றால் அவர் சிறு கருவிகள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இது என்னால் முடியாது, இந்த சூழல் எனக்கு ஏதுவானதாக இல்லை, அல்லது இது போன்ற காரியங்களை நம்மால் சமாளிக்க முடியாது என்று இந்த தான தர்மங்களை நாம் தள்ளி போடக்கூடாது. மாறாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நம்மிடம் உள்ளதை, அது சிறு அளவாக இருந்தாலும் அதை ஆண்டவர் கரத்திலே ஒப்பு கொடுக்கிற பொழுது ஆண்டவர் பன்மடங்காக பலுக செய்வார், அல்லது அந்த காரியங்களை வெற்றிகரமாக முடித்து கொடுப்பார். எனவே நாம் உணவளிக்கிற அந்த இறைவனுடைய கருவிகள் என்பதை மட்டும்தான் உணர வேண்டுமே ஒழிய எல்லாமே நம்மால் என்கின்ற அந்த ஒரு எண்ணமும் நமக்கு வரக்கூடாது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே என்னால் இது முடியாது, என் சூழலில் நான் யாருக்கும் தான தர்மம் செய்ய முடியாது, எனக்கே தேவைகள் அதிகமாக இருக்க என்னால் எப்படி மற்றவர்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்று சூழ்நிலையை நாம் குறை சொல்லி கொண்டிருக்காமல் எல்லா நிலையிலும் இறைவனுடைய கருவிகளாக அடுத்தவரின் தேவையை உணர்ந்து தாராள உள்ளத்தோடு நாம் அவர்களுக்கு உதவ முன்வருவோம். அப்பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு பலுகி பெருக செய்வார். கானாவூர் திருமணத்திலே அன்னை நமக்கு ஒரு நல்ல சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறைவாக இருந்ததை ஆண்டவரிடத்திலே கொண்டு போகிற பொழுது அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி அங்கு எல்லாமே அபரிமிதமாக பலுக செய்த அந்த அன்னையின் துணையை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு எல்லா நிலையிலும் இறைவனுடைய கருவிகளாக இருக்க நாம் முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.